அனைவருக்கும் தென்குமரி தமிழின் இனிய வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், நாள் 15/3/2024. அறத்துப்பால் அதிகாரம் 7, மக்கட்பேறு, குறள் 65. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. விளக்கம்: தாம் பெற்ற குழந்தைகளின் உடல் தம் உடலை தீண்டுவது உடலுக்கு இன்பமளிக்கும். தாம் பெற்ற குழந்தைகளின் பேச்சை கேட்பது காதுக்கு இன்பமளிக்கும். மீண்டும் ஒரு முறை விளக்கம்: தாம் பெற்ற குழந்தைகளின் உடல் தம் உடலை தீண்டுவது உடலுக்கு இன்பமளிக்கும். தாம் பெற்ற குழந்தைகளின் பேச்சை கேட்பது காதுக்கு இன்பமளிக்கும். மீண்டும் ஒரு முறை குறள்: மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. இன்றைய வினா: கலித்தொகை நூலை தொகுப்பித்தவர் யார்? பாடிய புலவர்களின் எண்ணிக்கை என்ன?